மனிதருள் புனிதர் புனித பிரான்சிஸ் அசிசியார். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, நாடுகளைக் கைப்பற்று, அடிமைச் சந்தையில் செல்வத்தைப் பெருக்கு என்ற தீமைகள் நலிந்து கிடந்த பொழுது செல்வாக்கான குடும்பத்தில் தோன்றிய இளைஞர் பிரான்சிஸ். தந்தை ஈட்டிய சொத்தெல்லாம் அப்பா, நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு வீட்டமை விட்டு வெளியேறி எளிமைத்தனத்தை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டார். இயல்பாகவே இயற்கையில் இறைவனைக் கண்டார். பறவைகளில் விலங்குகளில் இறைவனைக் கண்டார். கதிரவனோடும் நிலவோடும் உறவு கொண்டு வாழ்ந்தார். இவைகளோடு ஒன்றித்து இவர்கள் பெயராலும் இறைவனை புகழ்ந்து பாடுவதிலேயே தெய்வீக இன்பம் கண்டார். எனவே கிறிஸ்தவனுக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அல்லேலூயாதான். பேய்கள்தான் வாடிய முகத்துடன் இருக்க வேண்டும் என்பார். இன்று சுற்றுப்புறச் சூழலின் தூய்மையை காக்க வேண்டும் என கொடி பிடிப்பவர்கள் சுற்றுப்புறச் சூழலுடன் பறவைகள், ஆறுகள், கதிரவன், நிலவு முதலியவற்றுடன் இடைவிடாமல் உறவு கொண்டு அவர்கள் பெயரால் இறைவனை புகழ்ந்திடல் வேண்டும். அதற்கு இப்புனிதரே தலைசிறந்த வழிகாட்டி தெரிந்து கொள்வதே அரண். இவர் துறவு பூண்ட பத்தே ஆண்டுகளில் பல்லாயிரம் இளைஞர்கள் இவரை தங்கள் தலைவராக ஏற்று இவரது சபையின் உறுப்பினரானார்கள். புனித கிளாரம்மாளும் இவர் வழிகாட்டிய வழியைப் பின்பற்றி ஒரு சபையை நிறுவினார். அதிலும் ஆயிரக்கணக்கில் இளம்பெண்கள் சேர்ந்து இயேசுவின் தாழ்ச்சி எளிமைத்தனத்திற்கு தங்களை கையளித்தனர். பொதுநிலையினர். அவர் தோற்றுவித்த மூன்று சபையிலும் இன்று பல லட்ச மக்கள் சேர்ந்து ஜெபம், தவம் முதலியவற்றில் தங்களை ஈடுபடுத்தி புனிதர்களாக வாழ்கின்றனர். இவர் இளைஞராக வாழ்ந்த நாட்களில் இளமைத் துடிப்பு இவரை சில விரும்பத்தகாத விளைவுகளுக்கு கொண்டு போய் விட்டன. ஆனால் இவரது நீண்ட ஜெபங்களும் கண்விழிப்பும் கிறிஸ்துவுக்காக எல்லா மாயங்களையும் உதறிவிடச் செய்தது. இதன் உச்சகட்டமாகவும் உறுதிப்படுத்தும் முறையிலும் மனந்திரும்பிவிட்டேன் என்று குறிப்பிடும் விதத்தில் வழியில் கண்ட ஒரு தொழு நோயை இயேசுவின் அன்பின் பொருட்டு தழுவிக்கொண்டார். பிரான்சிஸ், இந்நாள்வரை நீ உன் உடலில் அனுபவித்த இன்பங்கள் இப்பொழுது நீ வெறுத்து ஒதுக்கினால் தான் எனது திருவுளத்தை நீ உணர முடியும். அப்படி ஒதுக்கி ஒதுக்காவிட்டால் நீ இதுவரை விரும்பிய சுகபோகங்கள் உனக்கு கசப்பாக மாறும். உனக்கு எவை கசப்பாக இருந்தனவோ அவை சுவையாக மாறும் என்ற இறைவனின் சொற்கள் இவர் தம் ஜெப நேரத்தில் கேட்க முடிந்தது. இவர் சாகும்பொழுது இவருக்கு வயது நாற்பத்தி நான்கு. பாதி பார்வை இழந்த நிலை, கடுமையான நோயால் தாக்கப்பட்டு தாக்கப்பட்டார். சாவதற்கு ஈராண்டுகளுக்கு முன் ஆண்டவர் இவருக்கு ஐந்து காயங்கள் பதித்தார். அவைகளிலிருந்து அவருக்கு பொறுக்க முடியாத வேதனை. சாவு படுக்கையில், ஓ ஆண்டவரே, நீர் அனுப்பும் சாவு என்னும் சகோதரிக்காக உம்மை போற்றுகிறேன் என்று மன்றாடினார். புனித பிரான்சிஸ் அசிசியாரே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.